திருநங்கைக்கும் பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பல வருடங்களாக சேவைகள் செய்து தன் வாழ்க்கையை சமூகத்துக்கு அர்ப்பணித்தவர் புதுவை மாநில சபாநாயகர் மற்றும் விவசாயத்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சமூக சேவை டாக்டர் பட்டம் பெற்றவர் ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்டின் நிறுவன தலைவர் சேவையின் நாயகன் லயன் டாக்டர் S.V.முத்துராமன் அவர்களின் சிறப்பு பேட்டி உங்கள் சக்சஸ் டிவியில் இதோ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். Success TV நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அவங்களுடைய உதவி வழங்கும் விழா, அதாவது இருபத்தி மூணாவது வருடம் இப்போது இன்னைக்கு, அதாவது பதினோராம் தேதி நடக்க போகுது. நிறையா வாட்டி நான் வந்து கலந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சில வாட்டி வந்து ஐ மிஸ்ட் அவுட். இந்த வாட்டி நான் வர ஹைதராபாத்தில் இருக்கிறதுனால வர முடியாமல் போயிடுச்சு. தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And as usual Friends Welfare Trust அந்த டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் சிறப்பாக செய்கிறதுக்காக. And keep doing the wonderful job. Muthuraman, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். And sorry for not being there. And விரைவில் சந்திப்போம்.
சார், ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது?
இந்த ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிஜிஸ்டர் பண்ணோம். அஞ்சு வருஷம் இருக்கிற வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு நேரடியாக கொண்டு போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அப் அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்.
சார், உங்களோட நோக்கம் எதுவாக இருக்கும் சார்?
என்னோடய நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்க மொத்த மாற்றுத்திறனாளிகளையும் இப்போ கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு. இப்போ இப்போ முதல்ல வந்து இந்த போலியோ தடுப்பால் தான் இந்த கால் இழந்தவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சுகரில் கால் எடுத்தவங்க, விபத்தில் கால் போனவங்க, இது மாதிரி எக்கச்சக்கமான மாற்றுத்திறனாளி உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்களெல்லாம் ஒன்று திரட்டி அவங்களுக்கு தேவையான தேவையானதை செய்யணும் அப்படின்னு தான் என்னோடய நோக்கம். என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்க மொத்த மாற்றுத்திறனாளியும் ஒன்று இணைக்கணும். இப்போ நிறைய மாற்றுத்திறனாளி என்னன்னா அவங்கவுங்க ஒரு ஒரு அறக்கட்டளை மாதிரி தொடங்கி அங்கங்கே வச்சுக்கிறாங்க. ஆனால் பட் அப்படி இல்லாமல் எல்லாருமே ஒன்று இணையணும். ஒன்று இணைஞ்சாதான் இது வந்து ஒரு பெரிய இடத்த நம்ம நல்லது இன்னும் அதிகமாக செய்யலாம். நான் என்னை என்னை எல்லாருக்கும் என்னை மாற்றுத்திறனாளி சென்னையில் இருக்க எல்லா மாற்றுத்திறனாளி அறக்கட்டளையும் எனக்கு தெரியும். எல்லாருமே என்னை கூப்பிடுவாங்க. இது வரைக்கும் எல்லாரும் எல்லா நிகழ்ச்சிக்கும் என்னை கூப்பிட்ருக்காங்க. நான் போய் என்ன என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுருக்கேன். அவங்ககிட்ட நான் சொல்லும்போது என்னென்னா, எல்லாரும் ஒன்று இணைவோம் அப்படின்னு. ஆனால் சில பேர் அதை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் அதை நான் கூடிய சீக்கிரம் அதை நிறைவேற்றணுன்றதான் என்னோட இருபத்தஞ்சாவது வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டில் நடத்தும்போது மொத்த தமிழ்நாட்டில் இருக்க மொத்த மாற்றுத்திறனாளியும் அங்கே வர வைக்கணுன்றது தான் என்னோட குறிக்கோள். அதுதான் என்னோட லட்சியம்.
சார், நீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு சேர்றதுக்காக எதுக்காக சார்?
மாற்றுத்திறனாளி மட்டும் கிடையாது, திருநங்கை, அப்புறம் வந்து உயரம் குறைந்த மாற்றுத்திறனாளி. நான் வந்து மாற்றுத்திறனாளியே ஏன் அதிகமாக பா பார்க்குறேன் அப்படின்னு தான் நிறைய பேரோட இதுவும் அப்படி தான் என்னை கேட்டாங்க. மாற்றுத்திறனாளி தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் அப்படி கிடையாது. திருநங்கைகளுக்கும் நான் உதவி செஞ்சுருக்கேன். அதே மாதிரி இவங்க உயரம் குறைந்த மாற்றுத்திறனாளி, அவங்க ஒரு தடவை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் இருந்தாங்க. போராட்டத்துலேயே போய் நான் கலந்துக்கிட்டேன். ஸோ அது வெளியே என்னென்னா மாற்றுத்திறனாளிக்கு தான் நிறைய போகிறன்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்திருக்கு. பட் அப்படி கிடையாது. அதே மாதிரி சமுதாயத்தில் அடிப்பட்ட மக்களுக்கும் நான் உதவி செஞ்சுருக்கேன். விதவை பெண்களுக்கெல்லாம் வந்து தையல் மிஷினு, நிறைய வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு என்னால் முடிஞ்சால் எங்கேயாவது சொல்லி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தர்றது, கஷ்டப்படுற குடும்பத்தை வாழ வைக்கிறது, ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது வாழ வச்சிடணும் அப்படின்ட்டு நிறைய இஸ்திரி பாக்ஸு, நிறைய அறக்கட்டளை மூலியமாக வாங்கி என்னால் முடிஞ்சதை வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். மா மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் பண்றேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எங்கள் அமைப்பே வந்து யாரெல்லாம் சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கூட நான் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன். என்னை வந்து அணுகுனாங்கன்னா கண்டிப்பாக என்னால் என்ன அவங்களுக்கு முடியுமோ அதை எங்கள் அமைப்பின் மூலமாக நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன் சார்.
சார், இப்போ இருக்க காலகட்டத்தில் உதவிகள்னு சொன்னாலே சில பேர் வந்து யோசிக்கிறாங்க. உதவி ஏன் சார்?
உதவி ஏன்னா நான் நிறைய கஷ்டப்பட்டு, நான் அப்பாலாம் வந்து பூக்கடையில் தான் வேலை செஞ்சார், கூலி வேலை செஞ்சார். அம்மா வந்து இட்லி சுட்டு விற்று என்னை காப்பாற்றினாங்க. ஸோ பூ வித்த வளர்த்த உடம்பு தான் என்ன என்னோட உடம்பே. ஸோ அது மாதிரி வந்து அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்தார். வளர்க்கும் போது நான் நிறைய சத்துணவு சா சத்துணவு சாப்பாடு தான் நான் சாப்பிட்டேன். நான் அரசாங்க ப பள்ளியில் தான் படித்தேன், இது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ அப்படி படிக்கும்போது அவங்க அங்கே அங்கே இருக்கிற ஸ்லம் ஏரியாஸ்லேருந்து வந்து படிப்பாங்க என் கூட. ஆனால் எல்லாருமே இன்றைக்கி ஒரு நல்ல இடம். அன்றைக்கி நாங்கள் படித்த காலகட்டத்தில் அரசாங்க ஸ்கூலில் நல்லா இருந்தது. ஆனால் இன்றைக்கி தரம் தரம் ரொம்ப தரமட்டமாக இருக்குது. இப்போ ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் எதுவுமே எந்த வசதி கழிப்பறை எதுவுமே சரி கிடையாது. அது அதுக்கான நடவடிக்கை யாரும் எடுக்க மாட்டேன்றாங்க. நான்லாம் போய் எத்தனையோ முறை சொல்லி அதுக்கான இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் பட் அதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. ஏன் அப்படி நடத்துகிறாங்கன்றது எனக்கு தெரியல. அது ஏன் அது யார் அதை முன்னெடுக்க மாட்டேன்றாங்கன்றும் எனக்கு தெரியல. ஆனால் பட் அதெல்லாம் நல்லா இருந்தால் நிறைய பேர் மாற்றுத்திறனாளி திருநங்கைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மாற்றுத்திறனாளி குழந்தைகள்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க மாட்டேன்றாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில். நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் ப என்கிட்ட கல்வி உதவிக்கு கேட்டு வரும்போது நான் சொல்லுவேன், ஏங்க பணம் கேட்குறீங்க அப்படின்னு கே கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க வேண்டியது தானே அப்படின்னு. இல்லைங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டீச்சரை வச்சு எல்லாருக்கும் எல்லா கிளாஸும் ஒரு டீச்சர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு மனசு க கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று சொல்லப்போனால் என் மனைவியே வந்து ஒரு ப்ரொஃபஸர் தான். அவங்க வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறாங்க குரோம்பேட்டில். அவங்களோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, பதினெட்டாயிரம் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபு.
உதவி பேராசிரியர் அவங்க பதினெட்டாயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அது வந்து கம்மி. உண்மையாக வந்து முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்கணும். பட் ஆனால் அது அது கொடுக்குறதில்ல. முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் கொடுக்குற வேண்டிய இடத்துல பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. ஸோ அதுவே ஒரு கேட்டால் நம்ம போய் கேட்டால் அது அங்கே உள்ள அரசியல் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், என்னவோ சரி அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு பணம் முக்கியம் இல்லைன்ட்டாங்க என்னோடய ஒய்ஃபு. நான் வந்து என்னால் ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பேரை நல்ல நல்ல பிள்ளைகளை வெளியே கொண்டாடணும் அப்படின்றது தான். தமிழ் பேராசிரியர் இருக்காங்க. இன்றைக்கி அவங்க டெய்லியும் போயிட்டு வராங்க. அவங்க போகிற செலவுவே கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபா ஆகும். ஆனால் அது எனக்கு பணம் முக்கியம் இல்லை, எனக்கு மன நிம்மதி இருக்குது. சமுதாயத்தில் நான் ஏதாவது உதவி, நீ எப்படி வந்து சமுதாயத்தில் எல்லாத்துக்கும் போய் இறங்கி வேலை செய்யறியோ, நான் பிள்ளைங்களுக்கு போய் சொல்லிக் கொடுக்குறது எனக்கு ஒரு மன திருப்தியும் தான் போகிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் எல்லாத்துக்குமே உதவி செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் எங்கெல்லாம் இருக்காங்க சார்? எத்தனை பேர் இருக்காங்க?
நிர்வாகின்னு சொன்னீங்கன்னா ஏழு பேர் தான். எங்கள் நாங்கள் ஏழே பேர் தான் இருக்கிறோம், வேறு யாரெல்லாம் கிடையாது. செயலாளர் முதல்ல ஆரம்பிக்கும் போது இருந்த நிர்வாகிகள் இப்போ கிடையாது. இதில் அந்த ஏழு நிர்வாகிகள் நான் மட்டும்தான் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறேன். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, உதவி எங்கிறது எப்படி செய்கிறீங்க என்ன என்ன அப்படின்ட்டு, அதுதான் அந்த உதவி. இதில் வரும்போது ஏதாவது நோக்கத்தோடு வராங்க. இதில் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா அது அது நான் அதுக்கு நான் உடன்படவே மாட்டேன். எங்கள் அமைப்பு வந்து உறுப்பினர்கிட்ட கூட காசு வாங்க கிடையாது. நான் அதான் சொல்லுவேன், என்னோட கூட இருக்கவங்க சொல்லுவாங்க, உறுப்பினர்கிட்ட ஒரு நூறுரூபா வாங்கலாம், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு. எட்நூறு மெம்பர் இருக்கிறாங்க. ஆனால் எட்நூறு பேர்கிட்டையும் நாங்கள் காசு எதுவுமே வாங்க மாட்டோம். நான் சொல்லிவிட்டேன், அவங்களே ஒரு மாற்றுத்திறனாளி, திருநங்கை, உயரம் கொடுத்த மாற்றுத்திறனாளி, இவங்ககிட்ட போய் என்னத்த காசு வாங்குறது, அதெல்லாம் வேண்டாம். அவங்களுக்கு நம்மளால் என்னென்னலாம் முடியுமோ செய்யணும். என்னால் தொடர்ந்து அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். யார்கிட்டயா ஃபண்டு ரைஸ் பண்ணி எங்கேயாவது யார்கிட்டயா போய் கேட்பேன். நான் அதுக்கு நான் கூச்சமே பட மாட்டேன். எங்கே வேணாலும் போய் கேட்க நான் தயாராக இருக்கேன். கேட்டு வாங்கிட்டு வந்து தான் இது மாதிரி உதவி செஞ்சுட்டு இருக்கேன். என்னால் என்ன முடியுமோ நானும் என் சைடில் இருந்து மாதத்துக்கு என்னால் என்ன எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது எல்லாருக்குமே தெரியும். என்னோட என் கூட பழகின எல்லாருக்குமே தெரியும். ஏழே பேர் தான். கண்ணதாசன் இருக்கிறாரு, அவர் வந்து ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினாலும் அதில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இதுக்காகவே செலவு பண்ணுறாரு. அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. நான் இதுக்கு முன்னால் இருந்த எல்லா நிர்வாகிகளும் ஒவ்வொரு அவங்க கல்யாணம் ஆனோடனே போயிட்டாங்க. ஆனால் எனக்கு மட்டும் திருமணம் ஆகி நான் மட்டும் தான் இதில் இருக்கேன். எனக்கும் இதில் வந்து என் ஒய்ஃபும் எங்களுக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை நடந்தது. ஆனால் என் மனைவி சொல்லிட்டா பரவாயில்ல விடு அப்படின்ட்டு. சில நேரங்களில் சண்டை நடந்தாலும் ஆனால் தொடர்ந்து அவளும் எனக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. என் ஒய்ஃப் இல்லைன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. இப்போ அப்துல் ஹக்கீம்னு இருக்கார், அவரும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து என் கூட இருக்கார். கண்ணதாசன் நடுவில் வந்தார். எஸ்எம்எஸ் எஸ்எம் சதீஷ்னு ஒருத்தர் இருக்கார் செயலாளர். அவர் வந்து இப்போ துபாயில் போய் இப்போ துபாய்க்கு போயிருக்காரு. ஸோ துபாயில் இருக்கார். இப்படி யார் எங்கே இருந்தாலும் ஆனால் இந்த ட்ரஸ்ட் மட்டும் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் எனக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர்கிட்ட கொடுத்து தான் போவேன். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டை பணம் அதெல்லாம் கிடையாது. எவ்வளோ வருதோ அப்படியே நாங்கள் உதவி செஞ்சிருவோம். கையில் இந்த பேங்க்கில் போட்டு காசு சேர்த்து வைக்கிற பழக்கம் எங்கள் ட்ரஸ்ட்டில் என்றைக்குமே கிடையாது. வர்ற எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை அப்படியே அன்னைக்கு எதுக்காக நம்ம வாங்கணுமோ அதை அப்போவே செஞ்சிருவோம் நாங்கள். அதுதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர். நீ உண்மையாகவும் நேர்மையாக அதை சொல்கிறது நான் தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா உண்மையாகவும் நேர்மையாக நடத்துறதுனால தான் இந்த இருபத்தி நாலு வருஷம் கடந்து நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். இது கண்டிப்பாக எனக்கு பிறகும் என்னோட தோழர்கள் யாராவது எடுத்து செய்வாங்க. என்னோட மனைவியோ இல்லை என்னோட பசங்களோ செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இது வந்து முழுக்க முழுக்க பொதுமக்கள், நான் எனக்கு பிறகு என் பையன் அப்படிலாம் இல்லாமல் எனக்கு பிறகு வேறு யாராவது மாற்றுத்திறனாளியோ இல்லை வேறு யாராவது இதை எடுத்து செய்யணுமே தவிர என் பசங்க செய்யக்கூடாதுன்றதில் நான் உறுதியாக இருக்கேன். அது இன்றைக்கி வரைக்கும் இந்த இருபத்தி நாலு வருஷத்தில் எங்கள் பசங்க எதுவுமே வந்து என் பையனோ யாரோட என் நிர்வாகிகளோட பசங்களோ யாருமே இதில் உள்ளே வந்து எந்த செயல்பாடும் செய்ய மாட்டாங்க. அதை நான் சொல்லிட்டேன், நீங்கள் எதுக்கும் வரக்கூடாது அப்படின்னு நானே சொல்லிட்டேன். அவங்க அவங்களுக்கு செய்ய ஆர்வம் இருந்தால் நீங்களும் செய்யுங்க, தப்பு இல்லை, இறங்கி போய் வேலை செய்யுங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த பதவிக்கு வரணும்னா உண்மையாக உழைச்சி எல்லாருமே எல்லாம் வந்து செய்யணும். பைசா இதுலேருந்து இதுலேருந்து நம்ம லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கம் இருந்ததுன்னா தயவு செய்து வெளியே போயிடுங்கன்னு சொல்லிடுவேன் நான். அதனால தான் இந்த இருபத்தி நாலு வருஷம் ரன் ரன் ஆகிட்டு இருக்குது இந்த ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்.
சார், தமிழக அரசு கூட ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
நிறைய முறை வந்து முதலமைச்சர் ஒரு தடவை போய், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் கிட்ட போயிருந்தேன். போய் ஒரு தடவை பார்த்தேன். பார்க்கும்போது எங்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவர்கிட்ட கோரிக்கை வச்சேன். பட் அவர் வந்து கட்சியில் இணையணும் அப்படின்னாரு. அப்போ வந்து நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டாக இல்லை, அவரை போய் நான் சந்திக்கும் போது அகில இந்திய மாற்றுத்திறனாளி கட்சியின் சென்னை மாவட்டத்துக்கு வந்து நான் செக்ரட்டரி செயலாளராக இருந்தேன். அப்போ செயலாளராக இருக்கும்போது நான் அந்த அடிப்படையில் போய் அவரை பார்த்து நேரம் ஒதுக்கி கேட்டு இது மாதிரி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எல்லாரும் கட்சியில் வந்து இணையுங்க அப்படின்னாரு. அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதே மாதிரி இந்த கட்சியிலையும் என்னை வந்து மாநில அகில இந்திய மாற்றுத்திறனாளி கட்சியின் முகமதுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்னை கட்சியில் இணைக்கும் போது சேர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்னை கட்சி விட்டு நீக்கினார். எதுக்காக நீக்கிறாரு என்ன ஒன்றுமே தெரியல. ஆனால் நான் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அந்த கட்சியில் இணைஞ்சதுக்கப்புறம் என்னை கட்டுப்பா கட்டுக்குள்ளே இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு சில வார்த்தைகள்லாம் சொல்லும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ நான் சுதந்திர பறவை, நான் ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட், நான் யாருக்கு என்ன வேணாலும் செய்யலாம். அவங்க இந்த கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்கெல்லாம் கிடையாது. நான் எல்லாருக்கும் செய்யணும், கஷ்டப்படுறவங்களும் செய்யணும், உண்மையாக செய்யணும் அப்படின்றதுனால இப்போ நான் சுதந்திரமாக செயல்படுறேன். அதனால தான் பண்ணிட்டு இருக்கேன். கோரிக்கை நிறைய வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை நான் பயன்படுத்துவேன். நிறைய தடவை போய் பேசியிருக்கேன். பேசினா கூட ஆனால் எனக்கு இது வரைக்கும் எந்த இதுவும் கிடைக்கல. பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு யூனிவர்ஸ் ப்ரெஸ் மீடியா வந்து எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. என்னோட இருபது வருஷம் சேவையை பாராட்டி அவங்க எல்லா எல்லாத்தையும் அவங்ககிட்ட கேட்டாங்க. கேட்டதுக்கு அவங்க சில டாக்டர் பட்டம் வாங்கும்போது கூட சில பேர் நீங்கள் இவ்வளோ தாங்க அவ்வளோ தாங்கன்னாங்க. எனக்கு அப்படி தேவையே இல்லைங்க அப்படின்ட்டு நான். உண்மையாக கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம், எனக்கு டாக்டர் பட்டமே தேவையில்லை அப்படின்னு. ஏன்னா அதுவும் காசு காசு மாதிரி போயிடுச்சு இப்போ. அதனால எனக்கு அந்த மாதிரிலாம் தேவையில்லைன்னா அப்புறம் அவங்களே என்ன சொன்னாங்க, சார் நீங்கள் வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு அவ சபாநாயகர் தான் எனக்கு கொடுத்தாரு டாக்டர் பட்டம். சபாநாயகர் கையாலையும் அந்த பட்டத்தை வாங்கினேன். யூனிவர்சல் ப்ரெஸ் மீடியா வந்து எனக்கு கொடுத்தாங்க அந்த டாக்டர் பட்டம். இருபது வருஷம் சேவை செஞ்சதுக்காக. அந்த கொரோனாவில் ரெண்டு வருஷம் நான் கடுமையாக வேலை செஞ்சேன். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் அந்த வா டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கு உற்சாக இதில் தான் அந்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சேன். இது மாதிரி அரசாங்கம் எனக்கு ஊக்கப்படுத்தினாங்கன்னா இன்னும் நான் செய்ய தயாராக இருக்கேன். கண்டிப்பாக தொடர்ந்து செய்வேன். அவங்க செய்கிறாங்களோ செய்யலையோ என்னோட பணி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப சூப்பர் சார். சார், இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அந்த நேமே வந்து புதுமையாக இருக்குது, பார்க்க நல்லா அட்ராக்ட் ஆகுது. அது எப்படி சார் பண்ணீங்க?
அது வந்து என்னென்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என் ஸ்கூலில் படிக்கும்போது என்எஸ்எஸ்ல இருந்தேன். அதுக்கப்புறம் காலேஜில் என் என்சி என்எஸ்எஸ்ல இருந்தேன். என்எஸ்எஸ்ல இருக்கும்போது டிபி சார்னு பன்னீர்செல்வம்னு இருந்தார். எனக்கு எனக்கு வந்து அவர் தான் வந்து இந்த என்எஸ்எஸ்க்கு வந்து தலைவர். அவர் வந்து வில்லிவல கிராமத்தில் போயிட்டு என்னை வந்து சமூக சேவை செய்ய செய்யணும், நீ போய் எல்லா வீடு வீடாக போய் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு உத்தரவு போட்டார். ஒரு தெருவை எனக்கு கொடுத்துட்டார். வில்லிவல கிராமம், இது உங்களுக்கு தெரியும், இப்போ கூட இருக்குது வில்லிவல கிராமம். அந்த கிராமத்தில் போய் அப்போ எப்போனா ரெண்டு, நான் சொல்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, அப்போ வந்து என்எஸ்எஸ்ல இருந்தேன். அந்த வில்லிவல கிராம மக்களே வந்து என்னை பாராட்டி எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இதில் அந்த ஊர் ஊராட்சி தலைவர் சொன்னார், இந்த பையன் நல்லா செயல்படுறாரு. என்ன ஏன் அந்த ப என்னை பாராட்டினார்னா, என் கூட அன்னைக்கு இருபது முப்பது பேருக்கு மேலே வந்தாங்க. நாட்டு பட நாட்டு நடப்பு அந்த என்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க ஒரு நா நாற்பது பேர் ஐம்பது பேர் வந்து போ போயிருந்தோம். ஆனால் பட் நான் என்ன பண்ணேன்னா, எந்த தெருவுக்குள்ள நீ உங்களுக்கு தெரியுமா தெரியாதுல்ல, ஊர்லலாம் வந்து கீழ் ஜாதி அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க ஊரை விட்டு. அவங்களெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க, உள்ளே விட மாட்டாங்க, வீட்டில் போய் தண்ணி குடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ காலகட்டத்தில் எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ நான் வந்து காலேஜில் எனக்கு அந்த அந்த மாதிரி உணர்வுலாம். அப்போ அந்த தெருவுக்குள்ளே போய் நான் அந்த தெருவில் இருக்க எல்லார்கிட்டையும் நல்லா பழகினேன். எல்லாரும் அவங்க வீட்டில் சாப்பிட்டேன். நான் என்எஸ்எஸ்ல எனக்கு சாப்பாடு இருக்கும், எனக்கு அன்றைக்கி கொடுப்பாங்க. ஆனால் நான் அங்கே சாப்பிட்டு அந்த ஒரு ஒரு பத்து நாள் கேம்பு தான் அது. அந்த பத்து நாளும் நான் ஒவ்வொரு வீட்லையும் ஒரு ஒரு நாள் சாப்பிட்டேன். எனக்கு அவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் சாப்பாடு போட்டு, அதுக்கப்புறம் அந்த ஊர்லேருந்து எனக்கு காலேஜுக்கு லெட்டரே வந்துச்சு. லெட்டர் வந்து என்ன, இது மாதிரி ஊர்லேருந்து ஒரு பொண்ணு வந்து லெட்டர் அனுப்பிச்சாங்கன்னா அது ஒரு பெரிய குற்றம்னு சொல்லி சொல்லி என்னை டிபி சார், அவர் பேர் பன்னீர்செல்வம், அவர் வந்து என்னை கூப்பிட்டு நீ வந்து ஏதாவது லெட்டர் கிட்டர் போட்டியா, தப்பான ஏதாவது இது பண்ணியான்னு என்னை கேட்டேன். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் தப்பாக போட்டதுன்னா நான் இப்போவே நானே காலேஜை விட்டு வெளியேறிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் என்னை ப தட்டி தட்டி கொடுத்தாரு. உண்மையாக நீ இப்போ இப்படி தான் இருக்கணும், தப்பான எண்ணம் என்ன எந்த இடத்துலையும் வந்துடக்கூடாது அப்படின்னு. நான் வந்து நான் என் கூட நல்லா பழகினா நல்லா சொல்லி கொடுத்தேன், அவ்வளோதானே தவிர அவங்களையெல்லாம் என்னோட சகோதர சகோதரியாக தான் நான் நினைக்கிறேன் என்றைக்குமே அப்படின்னு சொல்கிறேன். பாராட்டினார். அதுக்கப்புறம் அந்த பிரின்சிபல் எஸ்பி ராஜகோபாலன், டிஜி வைஷ்ணவ காலேஜில் எஸ்பி ராஜகோபாலன்றவர் எனக்கு முதல்ல சீட்டே தரமாட்டேன்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த பள்ளியில் படிக்கிறதுக்கு சீட்டும் கொடுத்து அதுக்கப்புறம் அவரையே நான் நடத்துகிற ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்க வச்சேன். அவர் என்னை ரொம்ப பாராட்டினார். நான் வந்து எத்தனையோ டாக்டரை உருவாக்கியிருக்கேன், எத்தனையோ எல்லா துறையிலையும் போயிருக்காங்க. இப்போ தான் முதல் முதலாக என் என் கூட என்கிட்ட படித்த மாணவன் சமுதாய பணியில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க ஒரு சமுதாய பணியை என்னை அனுப்பி வச்சேன்னு அவர் மேடையில் பேசும்போது உண்மையாகவே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அன்றைக்கி தான். அது அது ஏன் அந்த ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுன்றது பேர் வந்துச்சுன்னா இதுதான். ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸுங்க, காலேஜில் படித்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நாங்கள் முதல் முதல்ல வச்சு ஆரம்பித்தோம். இப்போ யாருமே இல்லை, அந்த நண்பர்களே இல்லை. இப்போ எப்படி போகுதுன்னா, இப்போ சமுதாயத்தில் இருக்கிறவங்க அடிப்ப அவங்களே வந்து விருப்பப்பட்டு வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ என்னோட ஏழு பேரில் ஆறு பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள் தான். நான் ஒருத்தருக்கேன், இன்னொரு அஞ்சு பேர் மாற்றுத்திறனாளி. இன்னும் என்னோட செயலாளர் வந்து எஸ் எம் சதீஷ், அவரோட மனைவி வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. ஸோ அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி கல்யாணம் பண்ணார். ஸோ அது மாதிரி எங்களால் என்ன முடியுமோ அதை ஃபுல்லாக வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றது தான் இந்த ஏழு பேரோட ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் உறுதிமொழி எடுத்துருக்கோம். அதனால தான் இந்த நண்பர்களாக நீங்கள் சொந்தக்காரங்கிட்ட போய் நம்ம உரிமையாக எதுவும் பேச முடியாது, ஆனால் நண்பர்கள்கிட்ட என்ன வேணாலும் பேசலாம். அதனால தான் இந்த ஃப்ரெண்ட்ஸுன்றத வார்த்தை எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர், வெல்ஃபேர் நல்லது செய்யணும், அதனால ட்ரஸ்ட்டாக வச்சு அதை இயக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அது அப்படி உருவாக்கப்பட்டது தான் friends welfare trust.
Super sir, கண்டிப்பாக சார். சார், உங்கள் பொன்னான நேரத்தை வந்து Success TV கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மேலும் பல சாதனைகள் பண்ணி நல்ல உங்களால் நிறைய பேர் பயன்பட என்று Success TV சார்பாக வாழ்த்துக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி சார், நன்றி. Success TV நேயர்களுக்கும் இது இந்த இதை இந்த நேரத்தை ஒதுக்கி பார்த்ததுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் இந்த Success TV பெரிய வளர்ச்சி அடைய நானும் உறுதுணையாக இருக்கிறேன். என்னால் முடிஞ்சதையும் நான் இந்த Success டிவிக்கு என்னால் முடிஞ்சதையும் நானும் கண்டிப்பாக செய்வேன்றதை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.